செங்குன்றத்தில் போதை மறுவாழ்வு மையத்தில் அனுமதிக்கப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் வயிற்றுப்போக்கு காரணமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது மரணத்தில் சந்தேகம் என உறவினர்கள் புகார் அளித்துள்ள நிலையில் போதை மறுவாழ்வு மைய ஊழியர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை கொடுங்கையூரைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் சந்திரன் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதால் அவரை அவரது குடும்பத்தினர் கடந்த இருபதாம் தேதி சிகிச்சைக்காக செங்குன்றத்தில் தனியார் போதை மறுவாழ்வு மையத்தில் சேர்த்துள்ளனர். உயிரிழந்த சந்திரனை போதை மறுவாழ்வு மையத்தில் உள்ள ஊழியர்கள் தாக்கியிருக்கலாம் என்றும் அதனால் அவர் இறந்திருக்கலாம் என்றும் அவரது உறவினர்கள் சந்தேகிக்கின்றனர். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே விடத்தாம்பட்டி கிராமத்தில் பதினைந்து ஆண்டுகளாக அடிப்படை வசதிகளை செய்து தராததால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புறத்தாக்குடி கடை வீதியில் சாலை மறியலில் ஈடுபட்ட மக்கள் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சாலை, மின்விளக்கு, குடிநீர், வடிகால், வாய்க்கால் போன்றவற்றை உடனடியாக அமைத்து தர வேண்டும் என்று வலியுறுத்தினர். இதையடுத்து அவர்களிடம் மண்ணச்சநல்லூர் தாசில்தார் பழனிவேல் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் நேரில் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் நூறு ஏரிகளை இணைக்கும் காவிரி உபரிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு தற்போது அறுபது சதவீத ஏரிகளில் தண்ணீர் நிரப்பப்பட்டுள்ள நிலையில் வறண்ட ஏரியில் நின்று விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். தண்ணீர் கொண்டு செல்லாமல் விடப்பட்ட இருபது ஏரிகளுக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இந்த ஏரிகள் இணைக்கும் வரை போராட்டம் தொடரும் என்றும் காவிரி உபரிநீர் நடவடிக்கை குழு மாநில செயலாளர் சுரேஷ் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.